எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கணுக்கால் வலிக்கான தீர்வு தான். நான் இதுக்கு முன்னாடி உள்ள மெசேஜ் வீடியோவில் வந்து கணுக்கால் வலி எதனால் வருது, அது பெண்களை எதனால் பாதிக்குது அப்படின்னு சொல்லியிருப்பேன். இப்போ வந்து அதுக்கு கணுக்கால் வலி வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்னென்ன உணவு வகையில் சாப்பிடணும், எதை எதை தவிர்க்கணும், அதற்கான இயற்கை மருத்துவ முறைகள் தான் சொல்ல போகிறேன். சரிங்களா? மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கொள்ளணும். அதிக வாயுவை உண்டு பண்ணும் உணவுகளை கண்டிப்பாக தவிர்க்கணும். எளிதில் ஜீரணமாக உணவுப் பொருட்களை உட்கொள்வது நல்லது. நாம் உண்ணும் உணவுல காரத்தன்மையை குறைக்கணும். கார உணவை மதிய வேளையில சேர்த்துக்கொள்வது ரொம்ப நல்லது. ஆனா இரவு உணவுல காரம் சேர்க்கவே கூடாது. கார உணவை பற்றி சித்தர்கள் அன்றே மாலைக்கு பின் காரம் தேவையே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால கார உணவை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. மதிய உணவுக்கு பின்னாடி கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்கலாமே தவிர ரொம்ப நேரம் தூங்கக்கூடாது. சரிங்களா? இப்படி தூங்கிட்டே போனோம்னாக்கா உடல் எடை அதிகரிக்கக்கூடும். உடலில் இரும்புச்சத்து குறைவதனாலும் கணுக்கால் வலி உண்டாகும். இதனால இரும்புச்சத்து நிறைந்த பழங்கள், கீரைகள், காய்கறிகளை அதிகமாக சாப்பிடணும். சரிங்களா? தினமும் அரை மணி நேரமாவது நடைப்பயிற்சி செய்வது நல்லது. அதிகமாக நாம தண்ணி குடிக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறமா கணுக்காலின் மேல்புறத்தில் தைல வகைகளான காய திருமேனி தைலம், கற்பூராதி தைலம், வாத நாராயண தைலம் போன்ற வலி நிவாரண தைலங்களை தடவி, இதெல்லாம் நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். சரிங்களா? அரை மணி நேரம் கழித்து இளம் சூடான நீர்ல கழுவி வந்தோம்னா கணுக்காலில் உண்டான கட்டி சிறிது சிறிதாக குறையும். காலையும் மாலையும் இவ்வாறு செய்கிறது ரொம்ப நல்லது. அதற்கடுத்ததா வசம்பு 5 கிராம், மஞ்சள் 5 கிராம், சுக்கு 5 கிராம், சித்தரத்தை 5 கிராம் இதெல்லாம் எடுத்து பொடிச்சு முருங்கை இலை அல்லது வெற்றிலை சாறில் அரைத்து இளம் சூடாக்கி காலில் பூசி வந்தாலும் கணுக்கால் கட்டி நீங்கி வலி குணமாகும். அதுக்கடுத்ததா எருக்கின் பழுத்த இலை 5, வசம்பு 5 கிராம் இரண்டையும் சேர்த்து அரைத்து தண்ணீர்ல கொதிக்க வச்சு பசை போல வந்தவுடன் இளம் சூடாக லைட்டாக சூடாக இருக்கும்போது காலில் மேல் பக்கத்துல பூசி வர கட்டியும் குணமாகும். சரிங்களா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். 35க்கு மேலே நிறைய பேருக்கு குதிகால் வலி வரும். இந்த குதிகால் வலி போகிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.